பழனி அருகே சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடத்தி சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. அங்கிருந்த கார்கள், பைக்குகள், நகைகள் போலீசார் பறிமுதல். பழனி தாராபுரம் சாலையில் உள்ள கல்துறை கிராமத்தில் சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது கல்துறை பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் சேவல் சண்டையில் பங்கேற்றிருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் வருவதைக் கண்ட அனைவரும் தப்பியோட முயற்சித்தனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் சண்டைக்கு பயன்படுத்தப்பட்ட சேவல்கள், சூதாட்டத்தில் பந்தயம் கட்டியிருந்த ஐம்பது ஆயிரம் பணம், நான்கு சவரன் தங்க நகைகள் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அங்கிருந்த ஐந்து கார்கள், இருபது இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கைப்பற்றிய பொருட்கள் அனைத்தையும் கீரனூர் காவல் நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் பழனி அருகே பாலசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார், தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் ஆகிய இருவரும் சேவல் சண்டை ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். பழனி அருகே சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடத்தி சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. அங்கிருந்த கார்கள், பைக்குகள், நகைகள் போலீசார் பறிமுதல். பழனி தாராபுரம் சாலையில் உள்ள கல்துறை கிராமத்தில் சட்டவிரோதமாக சேவல் சண்டை நடைபெறுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது கல்துறை பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்டோர் சேவல் சண்டையில் பங்கேற்றிருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் வருவதைக் கண்ட அனைவரும் தப்பியோட முயற்சித்தனர். இதில் முப்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் சண்டைக்கு பயன்படுத்தப்பட்ட.